வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சேனலுக்கு எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. நம்ம நிறைய ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை பேசிக்கிட்டே வரோம். ரொம்ப பிரமாதமான கண்டென்ட் வீடியோக்களை கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு வித்தியாசமா ஜூன் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு இப்ப பார்க்கிற ராசி கடகம். காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ஒரு அற்புதமான ராசி. அது என்ன சார் கடகம் தான் அற்புதமா அப்படின்னா, எல்லா ராசிகளுக்குள்ளேயும் ஒரு புனிதத்தன்மை இருக்கு, ஒரு நன்மை தீமைகள் ரெண்டு கலந்துதான் இருக்கும். இந்த கடகத்துக்குள்ள மட்டும் எப்படின்னா அது ஒரு விபரீத ராஜயோக ராசி. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் கடகலக்னம் கடகராசியில் இருந்திருக்கிறத நம்ம பார்த்திருக்க முடியுது. அப்போ கடகத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதும் ஒரு புகழை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சூட்சும விதி. மைனஸ்னா கடகத்துல ஒரு கிரகம் இருந்தா விபத்தையும் கொடுக்கும். சோ கவனமா இருக்கணும். கடகத்திலிருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது விபத்து வராமையும் பார்த்துக்கணும். கடகத்திலிருந்து ஒரு கிரக தசை நடத்தும் போது புகழையும் கொடுக்கும். அது என்ன ஆதிபத்தியம்ங்கிறத பார்த்து நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்புல இந்த ஜூன் மாத ராசி பலன்கள்ல கடக ராசிக்கு பிளானட்டரி பொசிஷன் எப்படின்னு பார்த்துருவோம். இந்த மாசம் தொடங்கும் போதே உங்க ராசிநாதன் ஒன்பதுல தான் இருக்காரு. சந்திரன் உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் பொருந்தும், கடக ராசிக்கும் பொருந்தும். நீங்க எடுத்துக்கங்க. மீதி வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி மற்ற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, உங்க பதினோராம் இடமான ரிஷபராசி. ரிஷபம் தான் உங்க லக்னத்துக்கு ராசிக்கும் பதினோராம் இடம். அங்க பாருங்க, குரு, சுக்கிரன் லாபாதிபதி, ரெண்டாம் அதிபதி தனகாரகன் சூரியன், முயற்சி ஸ்தானாதிபதி புதன் அங்கதான் உட்கார்ந்துருக்காங்க. விரையாதிபதியும் புதன் அங்கதான் இருக்காங்க. அப்ப பதினோராம் இடத்துல உபஜயஸ்தானத்துல நாலு கிரகம் இருக்கிறது. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி, புகழ், ஆசைகள் நிறைவேறுதல், உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ தத்ரூபமா நடக்கிறது, இதெல்லாம் கடகராசிக்கு பொருந்தும். அது ஏன் விபரீத ராஜயோக ராசின்னு நான் சொன்னேன்னா, ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான அந்த ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் அங்க இருக்கு. எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான பூச நட்சத்திரம் கடகத்துலதான் இருக்கு சனி. பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் அங்க இருக்கு. அப்ப ஆறு எட்டு பன்னெண்டு இணைந்த ராசியாக விபரீத ராஜ ராஜயோக ராசியாக பார்க்கப்படுது. நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், ரொம்ப நெருக்கடியா இருக்கிறேன் அப்படின்னா உங்க கர்மாவை தீர்த்து தோஷத்தை தீர்த்து நல்லபடியா நகர்றதுக்கு இந்த கடகராசிக்கான நண்டாங்கோயில்னு சொல்லுவோம். திருவிடைமருதூர் பக்கத்துல ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கு கடகராசிக்கான பரிகார சேத்திரம், நண்டாங்கோயில்னு சொல்லுவோம். கற்கடகேஸ்வரர். அங்க ஒரு முறையேனும் போயிட்டு வந்தா பன்னெண்டு ராசிக்காரங்க யார் வேணாலும் போகலாம். குறிப்பா கடகத்துக்காரங்க போயிட்டு வந்தா ரொம்ப வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. வாய்ப்பு இருந்தா கடகராசி உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இது கடக லக்னத்துக்கும் பொருந்துங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுறேன். உங்க ரெண்டாம் அதிபதி பதினொன்னில் லாபம் தனம் சூப்பர். இது ஜூன் பதினஞ்சு வரைக்கும் இருக்கும். அப்ப விரயத்துக்கு வந்துருவார் சூரியன். அப்ப கொஞ்சம் பொருளாதார நஷ்டங்கள், சேதாரங்கள், மருத்துவ செலவுகள்லாம் வரும். அதை ஏதாவது சுப விரயமா மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மூணாம் அதிபதி முயற்சிக்கான புதன் லாபத்துல, நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் ஒரு பலன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். ஆனா அது பாதகஸ்தானங்கிறதுனால ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடிக்கு அப்புறம் வளர்ச்சி, புகழ். விரையாதிபதி பதினொன்னுல இருக்கிறதுனால உங்களை விட்டு ஒரு நண்பர்கள் பிரிவாங்க, முக்கிய நண்பர்களை விட்டு வெளியேறுவீங்க, புதிய நண்பர்களுடைய த வந்து உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். கடகமே நாலாவது ஒரு உறவுகளை இணைக்கிற பாலம் கடகம். யாராவது பேச்சுவார்த்தை மாமா பேசிக்கல, சித்தப்பா பேசிக்கல, மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தைக்காக போறோம்னா அந்த கடகராசிக்காரங்களை கூட்டு போனீங்கன்னா உறவுகளை இணைக்கிற பாலம் தான் கடகம். போயிட்டு வரும்போது யோகத்தை கொடுக்கும். பாசத்துக்கு அடிமை, அம்மா பாசம், அம்மா தான் உலகம் இவங்களுக்கு. அம்மாவுக்கும் கடகராசிக்காரங்களை கண்டா விட மாட்டாங்க, ரொம்ப பற்றோடு இருப்பாங்க. கடகராசிக்காரங்க வீட்டுல அம்மா வழியில பாருங்க, ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க, திருமண வாழ்க்கை சரியில்லாதவங்க இருப்பாங்க, குழந்தை பேர் விஷயத்துல நெருக்கடியானவங்க இருப்பாங்க. இதெல்லாம் கடகராசியில இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது. அதுக்கப்புறம் உங்க நாலாம் அதிபதி பதினொன்னுல, இப்ப வீடு, வாகனம், வீடு, இடம், நிலம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப புதுப்பிக்கிறதுக்கு சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயம். இதுல பெஸ்ட் பக்கா ஜூன் மாசம் அப்படின்னா செவ்வாய் திக்பலம். தொழிலதிபர்கள், தொழில் செய்யறவங்க, வேலைக்கு போறவங்க, ப்ரமோஷன், முன்னேற்றம், வளர்ச்சி, புகழுக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரமாதமான காலம். ரொம்ப நல்லா இருக்கும். முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஒரு கவலைப்பட தேவையில்லை. ஆறாம் அதிபதி பதினொன்னுல வேலைக்கு போற அடிமை வேலையில இருக்கிறவனா உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுக்கு புகழ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கடகராசி அன்பர்களுக்கு என்ன ஒன்னே ஒண்ணு மைனஸ் எட்டுல சனி, அஷ்டம சனி. அதுக்காக எல்லா இன்னல்களும் பட்டாச்சு. இனி புதுசா ஒண்ணும் நீங்க பட வேண்டியதில்லை. உடல் பிரச்சனை, பண பிரச்சனை, அவமானம், நெருக்கடி, மன நிம்மதியின்மை, உங்களை உணர்கின்ற காலத்தை கடகராசி என்பவர்களுக்கு இறைவன் இப்பொழுது கொடுத்திருக்கிறான். உறவுகள்னா யாரு, நண்பர்கள்னா யாரு, நீங்கன்னா யாருன்னு உங்களுக்கே இப்பதான் தெரிஞ்சிருக்கும். அதுக்கான காலம்தான். அப்ப யாருக்கெல்லாம் அஷ்டமச்சனி ஏழரை சனி வருதோ சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்கணும். எதுக்கு? உலகம் என்ன, உறவு என்ன, நீங்க யாரு, எப்படி வாழ முடியும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் அது பார்க்கப்படுது. ஒன்பதாம் இடத்தில் ராகு. தந்தையாரோடு கருத்து வேறுபாடுகள் இல்லாம நீங்க பாத்துக்கங்க. தந்தையாருக்கு சில நேரங்கள்ல உடல் உபத்திரவங்கள் வரலாம். பிஹெச்டி படிக்கிற, வெளிநாடு போற, வெளியூர் போற, வேலைக்காக அப்ளை பண்றவங்களுக்கு சூப்பர் பீரியடு, புகழ் கிடைக்கும். ஒரு பதவி, பொறுப்பு, அரசாங்க அரசியல், அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு விமோச்சனம், வெளிச்சம் கிடைக்கிற காலம். ரொம்ப பிரமாதமான காலம். பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம் பெறதுங்கிறது கொடுப்பனையோட உச்சம்.
கடகலக்னக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் மட்டும் வலுத்துட்டாலே நீங்க நிறைய சாதிக்க முடியும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் கெட்டு போனீங்கன்னா போராடிட்டே தான் இருப்பீங்க. ஏன்னா அவர் தான் ஐந்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உரியவர். இப்ப பாருங்க, குழந்தைங்க ஹாஸ்டலுக்கு போறது, பாட்டி வீட்டுல கொண்டு போய் விடுறது, தத்து கொடுக்கறது, தத்து வாங்குறதெல்லாம் இப்ப கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு நடக்கும். உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தா உங்க குழந்தைகளுமே ஒரு பெரிய புகழோட இருக்கிறதுக்கான மாதமாக இந்த ஜூன் மாதம் பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப விமோச்சனமா பார்க்கப்படுது. மூணாம் இடத்தில் கேது, எதிரிகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றல், கெட்டதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அது சார்ட் அவுட் ஆயிரும், சால்வ் ஆகும். ஏன்? உபஜயஸ்தானமான மூணாம் இடத்தில் கேதுவும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் பதினோராம் இடத்தில் நான்கு கிரகங்களும் வலுத்து பிரம்மாண்டமான காலமாக இந்த கடகத்திற்கு பார்க்கப்படுகிறது. ஜூன் மாசம் உங்களுக்கு அபரிவிதமான ஆற்றல்களோடு நீங்கள் பயணிக்க முடியும். இதுல சில கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது உங்களுடைய சுயஜாதகம், உங்க தசா புத்திகளையும் நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு இது கட்டாயம் பொருந்தும். இதை கரெக்டா கொண்டு போனீங்கன்னா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்கிற குரு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். இப்ப நல்ல நிர்வாக திறமை, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது, புதிய பொறுப்புகள், நான் ஜாயிண்ட் டைரக்டர் ஆயிட்டேன், டைரக்டர் ஆயிட்டேன், எங்க கம்பெனி நான் எடுத்து நடத்துறேங்கிறவங்களுக்கு சூப்பர். கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம், இதெல்லாம் நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசத்துல நீங்க பத்திரிகையில பேர் போடும்போது பிரச்சனை வராம பாத்துக்கங்க கடகராசிக்காரங்க. அது கொஞ்சம் தலதூக்கும், அந்த மாதிரியான ஒரு டிஸ்டர்பும் இருக்கு இந்த இதுல. இப்ப மூணாம் இடத்துல இருக்கிற கேது உங்க லக்னத்தை ராசியை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார். மூணு முயற்சி, ஒண்ணு நீங்க, அஞ்சு அதிர்ஷ்டம், ஒன்பது புகழ். அப்ப கேது பார்வைப்படுறதுனால இதெல்லாம் தடையாகி அப்புறம் கிடைக்கும். ஆனா இதுவே ஒரு குலதெய்வத்துக்கு போறோம், தூர தேசமா ஒரு ஆன்மீக பயணம் போறோம் அப்படின்னா சூப்பரா சப்போர்ட் பண்ணும். ஜூன் மாசம் நீங்க போயிட்டு வந்த தெய்வம் கூட பேசும். அந்த மாதிரியான ஒரு காலமாக இருக்கும். ஆன்மீகத்தை அதிகரிக்கக்கூடிய காலமாக கடகம் பார்க்கப்படுகிறது. ஒரு விபரீத ராஜயோகம்னு நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஏதாவது ஒரு சக்தி ரூபமான தனித்த கோயில் இருக்கிற அம்மன் வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். அஷ்டம சனியை கண்டு பயப்பட வேண்டாம். ஆஞ்சநேயர் இருக்க அஷ்டம சனி நிச்சயம் விலகியே நிற்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை காலங்களில் ஒரு நேரம் விரதம் இருந்து அவருக்கு நெய் விளக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி பிரார்த்தனைகளை வலிமையாக வைப்பதன் மூலியமாக கடகம் ஜூன் மாதம் கொடிகட்டி பறக்கும். மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.